வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் ஜப்பான் வரலாற்றை பார்ப்போம். ஜப்பான் நாட்டில் நான்கு பெரிய தீவுகளும் ஆயிரத்திற்கு மேற்பட்ட சிறு தீவுகளும் அடங்கியுள்ளது. ஜப்பானிய மக்களின் பழைய வரலாறு பெரிதும் அறியப்படவில்லை. இங்கு நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் இருந்து கிழக்கு ஆசியாவில் இருந்தும் தென் கடற்பகுதியில் இருந்தும் மக்கள் இங்கு வந்து குடியேறியது தெரிகிறது. இவர்களை மத்திய ஆசியா, கொரியா, தெற்கு நாடுகளிலிருந்து வந்தவர்கள் விரட்டினர். கிபி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் சீனா வழியாக பௌத்த மதம் இங்கு பரவியது. அதன் பின் சீன அரசியல், கலை ஆகியவற்றை ஜப்பானியர் பெருமளவில் பின்பற்றினர். பல்வேறு அரச வம்சத்தினர் ஆட்சி நடத்தினர். முதன் முதலாக கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் மேல்நாட்டினர் ஜப்பானுக்கு வந்தனர். அந்த ஆண்டு போர்ச்சுகீசிய வியாபாரிகள் ஜப்பானுக்கு வந்து துப்பாக்கி முதலிய நவீன போர்க்கருவிகளை இந்த நாட்டினருக்கு அறிமுகப்படுத்தினர். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் கிறிஸ்தவ சமய போதகரான சென்ட் பிரான்சிஸ் சேவியரும் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர்களும் வந்தனர். மேல்நாட்டினர் வருகையால் ஜப்பானில் இராணுவம், சமயம், அரசியல், பண்பாடு ஆகியவற்றில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டன. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பல வெளிநாடுகள் ஜப்பானுடன் தொடர்பு கொள்ள விரும்பின. அமெரிக்காவில் இருந்து காமடார் பெரி என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் ஜப்பான் வந்து அந்த நாட்டுடன் ஒரு சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டார். இதைத் தொடர்ந்து ரஷ்யா, பிரிட்டன், நெதர்லாந்து, பிரான்ஸ் முதலிய நாடுகள் ஜப்பானுடன் சமாதான ஒப்பந்தமும் வர்த்தக ஒப்பந்தமும் செய்து கொண்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் மேஜி என்ற அரசர் ஆட்சிக்கு வந்த பின் ஜப்பான் ஆட்சி முறையில் பல மாற்றங்கள் செய்தார். எடோ என்றிருந்த தலைநகரின் பெயர் டோக்கியோ என்று மாற்றப்பட்டது. அங்கு ஒரு மத்திய அரசு அமைக்கப்பட்டது. இவர் காலத்தில் இராணுவமும் கப்பல் படையும் பலப்படுத்தப்பட்டன. கட்டாய ஆரம்ப கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். தொழிற்சாலைகளும் வங்கிகளும் ஏற்படுத்தப்பட்டன. பல கப்பல்கள் கட்டப்பட்டு கடல் வர்த்தகம் பெருகியது. அரசியல் கட்சிகளும் தொழிற்சங்கங்களும் தோன்றின. மெல்ல மெல்ல ஜனநாயகம் வளர்ந்தது. ஐரோப்பியர் பலர் ஜப்பானுக்கு வரவழைக்கப்பட்டனர்.
இவர்களுடைய ஆலோசனையுடன் ரயில், தபால் தந்தி, வேளாண்மை, இராணுவம், கல்வி, சட்டம், மருத்துவம் முதலிய துறைகளில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டன. ஜப்பானில் மேல்நாடுகளின் நாகரிகம் பரவியது. ஜப்பான் பொருளாதாரத்திலும் இராணுவத்திலும் பலம் பெற்றது. அதைத் தொடர்ந்து கொரியாவை சீனா கைப்பற்ற முயல சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஐந்தில் போர் மூண்டது. இந்த போரில் ஜப்பான் வெற்றி பெற்றது. பிறகு மஞ்சூரியாவை கைப்பற்றுவதில் ஜப்பானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஐந்தில் போர் மூண்டது. அதிலும் ஜப்பான் வென்றது. இதன் பின் கொரியா, ஃபார்மோசா, மஞ்சூரியா ஆகியவை ஜப்பானுடன் இணைந்தன. பிறகு பிரிட்டன், அமெரிக்கா, ரஷ்யா ஆகியவற்றுடன் ஜப்பான் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டது. முதல் உலகப் போர் தொடங்கிய போது போரில் ஜப்பான் ஈடுபடவில்லை. பின்னர் நேச நாடுகளுடன் சேர்ந்து எதிர்பாராத வகையில் ஜெர்மனியுடன் போரிட நேர்ந்தது. அதில் ஜப்பானுக்கு வெற்றி கிட்டியது. இதன் விளைவாக பசிபிக் மகா சமுத்திரத்தில் உள்ள சில தீவுகள் ஜப்பானுக்கு கிடைத்தன. இதன் பின் ஜப்பானின் வலிமை உலகம் முழுவதற்கும் தெரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் டைஷா அரசர் இறந்ததும் அவர் மகன் ஹிரோஹிட்டோ அரசரானார். இவருடைய ஆட்சியின் போது ஜப்பான் வெகுவாக முன்னேறியது. உடல் நலம் கருதி சுருக்கமாக ஜப்பான் வரலாற்றை முடித்துக் கொள்வோம். அடுத்த பதிவில் வேறொரு வரலாற்றுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.